இலைய போட்டுறோம். அங்க நான் உண்மையா பேசுகிறேன்.
எங்க எங்க என்ன நான் செடி பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறேன், வாங்க. அம்மா பார்த்து அடிக்காதம்மா பாவம்.
நான் வாழற வாழ்வு தெரியுமா?
விளக்கமா சொல்லுங்கம்மா.
நான் இருக்கிற நிலைமை தெரியுமா?
நல்லா தான் இருக்கிறீங்களேண்ணா.
ம் வா, அதை சொல்லு.
ஒண்ணு
அடிக்க மனசு வரல உனக்கு. நான் கூட தான் என் பொண்டாட்டி அடிக்கலான்னு பாரு, எனக்கு மனசு வரல.
உன் பொண்டாட்டிய இழிவான குலமே.
மனசு வரலம்மா. ஏ மாறி ஓ இங்கே தான்.
இங்க வா.
இங்கே தான்.
நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் தேர்ப்பாகன் பிள்ளை, வண்டிக்காரன் பிள்ளை, ராதன் மகன், தாயார் தந்தையார் என்று தெரியாத பிறந்தவர் இழுகுலத்தோர் என்று எல்லாம் பேசுறாங்க.
ஆ ஆமா பிள்ளை ஆ எல்லாம் பேசுறாங்கம்மா.
அதெல்லாம் மறந்து வாங்கம்மா.
பாத்தியா,
ஏய் அடிமரக்கா
என்னம்மா?
பேசாத, மதிக்க மாட்டேன்.
ஒண்ணு கூட உன்ன நான்
மண்ணு நும்ட்டுனம்மா, மதிக்க மாட்டாங்க.
இல்லை என்ன நம்பிட்டு போறியா?
அது போல நீ சொல், அது போல நீ சொல்லுமா
பாவனை எப்படி காட்டுற மாதிரி இருக்குதே. நாட்டில் உள்ள மக்கள் அனைவரும் ஏசுகிறார்கள், பேசுகிறார்கள் இழுகுலத்தான் என்று.
என்று.
யார் சொன்னார் ஓடி ஓடி வந்தீங்க?
உங்கள் கணவர், உங்கள் காதலர்,
ஏய்
பாத்தியா?
உங்கள் ஆசை நாயகர் அம்மா.
அப்புறம் அப்புறம் இன்னும் என்ன பண்ண, உங்க லவ்வருன்னுவாங்க.
லபுரா லபுரா.
ஐயோ, அதுக்கப்புறம் சொல்லுவாங்க லவர்னு.
ஏய் நான் வர முடியாது போங்க.
போ, அதான் போ
என்ன எப்படி சொல்லிட்டாங்க?
சொல்லிட்டாங்களா?
ஆமா.
சரி அம்மா வேலை விட்டு நீக்கிட்டா நம்ம விட்டு போலாமா?
சரி வா போலாம்.
நீ அதிகமாக ரெண்டாம் கட்டானக்கிற.
ஐயோ என்ன எப்படி சொல்லிட்டாங்களே?
ஓ சரி, நான் சொல்ற மாதிரி நீ போய் சொல்லு.
ஆ
அறுத்துட்டு போறோம், நாத்தனாருன்னா மூத்தாருன்னா மொத்தத்தை வெட்டு ஒன்று துட்டு இங்கே அறுத்துட்டு போடலாம்.
சரியா, என்னய்யா சொல்லணும்?
சரி கிட்டவா, என்ன ஜாதி நீ ஜாதின்றி, இது மட்டும் எப்படி போ, நீ போய் கேளு, போ போ.
அம்மா வணக்கம் அம்மா.
குழந்தை ஏமாற்றம் வாங்கி கும்பிட்டுறான்.
டா டா கபுன்னு போகாத, குபுக்குன்னு மண்ணு இருக்கும். பொறுமையா பொறுமையா உட்காரு.
டேய், எங்கடா அவங்க உட்காந்தாங்க?
ஓ பாத்தியா பாத்தியா, பொறுமையா உட்காருன்னு சொன்னா.
நீ வாய முடியுறியா?
சரி
உக்கார குழந்தை
அம்மா, இழிவான குலத்தில் பிறந்தவர், மண்டிக்காரன் பிள்ளை, தாய் தந்தவே தெரியாத தருதலை, தேர்ப்பாகன் பிள்ளை, இப்படிலாம் சொல்றாங்களே. அப்படிலாம் தெரிஞ்சிருந்து அவங்க பக்கத்துல உட்கார்ந்து எப்படிமா நீங்க ஜிகு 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 ஜிகுன்னு கட்டிக்கிட்டீங்க?
ஆ பாத்தியா,
அப்படியே போய் வேன்ல உட்காந்துக்குங்க.
போங்கம்மா போங்க. டிரைவர் அவர் தூக்கிட்டு இருப்பாரு, பெட்ரோல் ஊற்றணும் அவருக்கு.
ஏய் பாபு,
ஓ வாடா தம்பி வாடா, அம்மா கூப்பிட்ற அம்மா கூப்பிட்றாங்க, ஏதோ கொடுக்குறாங்கடா.
என்னம்மா என்னன்னு கேட்டாலுங்க தாலி எப்படி கட்டிக்கணும்னு கேட்குறாங்க.
ஆ ஜிகு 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 எப்படி தாலி கட்டின?
ஜிகு ஜிகு கட்டணும்னா
ஆ அது இருக்குது அது இருக்குது, என் குட்டமான கதையே போச்சு பாது.
சுமாரா இருக்குதாடா பாபு?
எப்படி கட்டிக்கினீங்க?
ஆ இருக்குது இருக்குது.
அங்கே வந்தனா நாலு வாதம் எக்ஸ்ட்ரா விடுறேங்க. வாங்க.
அது எப்போ நாங்கள் பார்க்குறது?
எப்படி ஜிகு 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 ஜிகுன்னு கட்டிக்கினீங்க சொல்லுங்க அதுக்கு முதல்ல.
கிட்ட வந்து சொல்லுங்களா.
தாலி கட்டத்துல ஜிகு ஜிகுன்னு வந்தா
சரி சொல்லுங்கம்மா.
ஆ பாத்தியா,
கையை பிடிச்சிக்கிறா பாரு. தாலி கட்டத்துல ஜிகு ஜிகுன்னு ஒண்ணுக்குதா?
எப்படிம்மா ஜிகு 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 ஜிகுன்னு கட்டிக்கினீங்க?
எனக்கு திருமணம் நடந்தது எப்படி தெரியுமா?
ம் எப்படி?
எப்படி அம்மா?
விதி அளிக்கக்கூடியவர் யார்? ஞான்முகமடைத்த பிரம்மதேவர்.
ஆமா
ஆமா
பிரம்மனுடைய எல்லாற்ற பிரகாரம் விதியும் மதியம் சரியா இருந்து நாங்கள் ரெண்டு பேரும் சதிபதி ஆயிட்டோம்.
அவள் தான் முடிஞ்சு போச்சு.
அதை பத்தி நீங்க கேட்காதீங்க, புரியுதா?
ஏய் ஏ வந்தாங்க. ஏய் மதிக்க மாட்டேனா
ஜோ கேட்டீங்க நீ?
யாரு கொந்தாங்க ஐயா?
என்ன எப்படியா?
யாரு கொந்தாங்க ஐயா? நீ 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 சோறு போடுற.
ஏம்மா ஏம்மா அடிக்குது பாருமா. ஏம்மா
சரி, நீ பின்னாடி தள்ளிட்டு போற மைக்க.
யோ, என்ன அப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க?
சரி, நீ போனா வேலை வேலை, நீ வா.
நான் வருவா அண்ணா.
முதல்ல இங்க வாங்கி நான் அதுக்கெல்லாம் சரி பண்ணிட்டு வர மாட்டா. ரெண்டாவது இங்க வாங்கி.
முதல்ல உயரம் பத்தாது உனக்கு.
ஓ அப்படியா?
ம்
ரெண்டாவது இங்க வாங்கி, மூணாவது போ போ, தைரியமா போ.
கேட்டா அடி அடிக்க போறாங்கல்ல.
அதுதான் நாங்க என்ன செக்கு விளையாடுறோம், அதுக்கு நானா பண்ணுறது? போ.
அப்பனா சரி. அம்மா வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
அம்மா எனக்கு ஒரு கேள்வி,
அதான் சந்தேகம் சந்தேகம்.
சந்தேகம் கேள்வி கேட்க போறேன்.
சந்தேகம். ஆமா, முதல்ல இங்க வாங்கி, ரெண்டாவது இங்க வாங்கி, மூணாவது எப்படி அம்மா வந்தது?
கேள்வி கேள்வி. முதல்ல இங்க வாங்கி, அங்க வாங்கி, எப்படி அம்மா எப்படி அம்மா
என்னம்மா கது தாந்துட்டு வரமா? விடியலாய் போய் சாணி போற டைம் ஆகல.
ஜெயம் ஜெயம்.
சொல்லு.
இன்னும் விழாபுரம் கிராமத்தில் மூட்டை மூட்டை.
அவனை போடா, அவனை போடாமா, அவனை போடா. அவனை வாஜிபதி தூக்க எப்படி இருக்கிறான் பாரு, அவன் எப்படி இருக்கிறான் பாரு.
ஏய் இங்க வா அம்மா, இங்க வா.
எண்ணெயில போட்ட வடியாட்டம் புசுக்கு புசுக்குன்னு. அவனை போடான்.
டேய் என்ன கேக்குறாங்க?
ஆளப்படி ஆளப்படி வா பாப்பா.
அம்மா
பதம் எப்படி காட்டுறா பாத்தியா? கவனிச்சா இல்லையா?
கவனிச்சம்மா.
அவ சொல்றத இப்ப நீ சொல்ற.
என்னம்மா சொன்ன நீ?
அவளையும் ஏன் கேட்கற? உன்னை தானே கேட்க சொன்ன, உன்னை தானே கேட்க.
டேய் எப்படி வந்ததுன்னு கேட்டுச்சுடா.
பாபு
ஏம்மா
அவ என்ன சொன்னா?
என்ன தெரியுமா கேட்டாங்க?
ஆ
அச்சிலாம தேர் ஓடுமா,
ஆ பாத்தியா?
ஆ
ஆப்பிள் குழம்பு போடுமா?
ஏய் இங்க வா. என்ன கேள்வி கேட்ட?
குழந்தை எப்படி வந்தது என்று கேட்டேன் அம்மா.
முதல்ல இருந்து சொல்லு. இங்க வாங்கி
சொல்லு. முதல்ல இங்க வாங்கி.
வாங்கி
முதல்ல இங்க வாங்கி,
ஆ
வாங்கி ஆ
ரெண்டாவது இங்க வாங்கி, மூணாவது எப்படிம்மா வந்தது?
இவ சொன்னதை நீ கவனிச்சியா?
இப்பதாம்மா கவனிச்சோம், இப்பதான் கவனிச்சேன்.
ஆ நீ கவனிச்சியா? முதல்ல இங்க வாங்கினா தாலி, ரெண்டாவது இங்க வாங்கினா குழந்தை, மூணாவது எப்படி பெற்றுக்கணும்
தாலி, குழந்தை, தாலாட்டு, ஆறா ஆறு ஆறு அறியும்.
ஆரிரோ ஆராரோ எம்மா.
குழந்தை பிறந்திருக்கிறது.
எப்படி அம்மா?
கடவுளுடைய கிருபையால் எனக்கு குழந்தை பிறந்திருக்குது. இந்தபடி மாடி வீடு இருக்கும், பலவித செல்வங்கள் இருக்கும்.
அப்படியா?
என்ன தாமரை வந்துக்கிறீங்களா?
ஆமா என்ன ஒரு கூத்த.